511 தேர்தல் வாக்குறுதியில 20 தேர்தல் வாக்குறுதியை கூட முழுமையாக நிறைவேற்றாம நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் 99% தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டோம் என்று. நான் ஏற்கனவே பல இடங்கள்ல சொல்றேன், இது ஒரு வியாதிங்க ஐயா, பொய் பேசுறது ஒரு வியாதி. அது முதலமைச்சரை பொறுத்தவரை முதலமைச்சர் இருக்கக்கூடிய வியாதி என்னன்னா தூக்கமின்மை. சரியா தூங்குறது இல்லை முதலமைச்சர். அவரே சொல்றார், நைட்டு தூங்க போனா திமுக காரங்க என்ன பண்ணுவீங்கன்னு தெரியல, அதனால தூக்கமே வரமாட்டேது. அதனால் முதலமைச்சர் அவர்கள் நல்லா தூங்க ஆரம்பிச்சாருன்னா உண்மையை பேச ஆரம்பிச்சிருவான். இல்லைங்க, 99% தேர்தல் வாக்குறுதியை நாங்கள் நிறைவேற்றவில்லை என்று பேச வேண்டிய முதலமைச்சர் 99% தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டோம் என்கின்ற பொய்யை சொல்றார். நேற்று திருச்சி மாநகரத்திற்கு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா வந்திருந்தார். நீங்க எல்லாம் பாத்தீங்க, தொலைக்காட்சியில பாத்தீங்க, சமூக வலைதளத்துல பாத்தீங்க. பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தினுடைய பட்டமளிப்பு விழா 20,000 கோடி ரூபாய்க்கு தமிழக மக்களுக்கு, நமக்கு 20,000 கோடி ரூபாய்க்கு மத்திய அரசினுடைய செயல் திட்டங்களை அர்ப்பணிக்கக்கூடிய விழா. அதிலே 1200 கோடி ரூபாய்க்கு திருச்சி புதிய விமான நிலையத்திலிருந்து, குறிப்பாக உங்களுடைய சேலம் மாவட்டத்திற்கும் கூட நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் நேற்று அடிக்கல் நாட்டியிருக்கின்றார்கள். சேலம் மேக்னசைட் சந்திப்பு, ஓமலூர் மேட்டூர் அணை, இந்த பகுதிக்கான ரயில்வழி தடங்களை இருவழி பாதையாக 41 கிலோமீட்டர் மாற்றுவதற்கான திட்டத்தையும் கூட திருச்சியிலே நேற்று நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் துவங்கி வைத்தார். அந்த மேடையில இதே பொய்யை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பேசி மாட்டிக்கிட்டார். முதலமைச்சர் அவர்கள் பிரதமர் என்ன சொன்னார்னா, ஐயா தமிழ்நாட்டிற்கு நிதி வரவில்லை, நான் குற்றச்சாட்டாக வைக்கின்றேன். அதன் பிறகு பேசிய நம்முடைய பிரதமர் அவர்கள் காங்கிரசினுடைய 10 ஆண்டு கால ஆட்சி காலத்தையும் நம்முடைய 9 ஆண்டு கால ஆட்சி காலத்தையும் ஒப்பீடு செய்தார். காங்கிரஸ் ஆட்சியிலே 10 ஆண்டு காலம் இருந்த பொழுது டெல்லியிலிருந்து மாநில அரசுகளுக்கு வந்த பணம், எல்லா மாநில அரசுக்கும் சேர்த்தி 10 ஆண்டுகளிலே வந்த மொத்த பணம் 30 லட்சம் கோடி ரூபாய். நாம் ஆட்சிக்கு வந்து இந்த 9 வருடத்திலே டெல்லியிலிருந்து மாநில அரசுகளுக்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய பணம் 120 லட்சம் கோடி ரூபாய். 4 மடங்கு நம்முடைய ஆட்சியிலே மாநில அரசுக்கு நாம் பணம் கொடுத்திருக்கின்றோம். அது மட்டுமில்லை, தமிழகத்தை பொறுத்தவரை 10 ஆண்டுகள்ல காங்கிரசுடைய ஆட்சி காலத்துல எவ்வளவு பணம் தமிழக அரசுக்கு, தமிழக மக்களுக்கு 10 ஆண்டுகள்ல யூபிஏ அரசு கொடுத்தார்களோ, நாம் 3 மடங்கு அதிகப்படுத்தி கொடுத்து கொண்டிருக்கின்றோம். பிரதமர் அவர்கள் புள்ளி விவர அடிப்படையில தமிழகத்திலே நாம் கட்டியிருக்கக்கூடிய வீடுகள், இன்னைக்கு நாம இந்த தொகுதியை மட்டும் எடுத்துக்கலாங்க ஐயா, நாம சேலம் மாவட்டத்தை எடுத்துக்கலாங்க ஐயா. சேலம் மாவட்டத்திற்கு மட்டுமே மத்திய அரசு நரேந்திர மோடி ஐயா பிரதமருடைய இலவச வீட்டு திட்டத்துல, கான்கிரீட் வீட்டு திட்டத்துல 63,828 குடும்பத்திற்கு மோடி வீடு இந்த ஒரு மாவட்டத்தில் நம்முடைய பிரதமர் அவர்கள் 9 ஆண்டுகள்ல கொடுத்திருக்கிறாங்க ஐயா. குழாயிலே குடிநீர் வரக்கூடிய வீடு சேலம் மாவட்டத்தில் மட்டுமே 4,49,970 வீடுகளுக்கு ஜல்ஜீவன் திட்டம் மூலமாக குடிநீரை பிரதமர் கொடுத்திருக்கிறார். சேலம் மாவட்டத்தில் மட்டுமே 3,01,532 வீடுகளுக்கு இலவச கழிப்பறைகள் நம்முடைய பிரதமர் அவர்கள் கொடுத்திருக்கின்றார். சமையல் எரிவாயு சிலிண்டர் 300 ரூபாய் மானியம் வர்ற பிரதமருடைய திட்டத்தில் 1,78,408 குடும்பங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. 5 லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு சேலத்தில் மட்டுமே 1,20,539 குடும்பங்கள் 5 லட்சம் ரூபாய் இன்சூரன்ஸ் பயன்படுத்தி இருக்கிறாங்க. விவசாய பெருமக்கள் இருக்கிறீங்க, பிரதமர் அவர்கள் PM Kisan திட்டத்தில் 6,000 ரூபாய் வங்கி கணக்கு கொடுக்கிறாங்க. இன்னைக்கு நம்முடைய சேலம் மாவட்டத்தில் மட்டுமே வருடத்திற்கு 6,000 ரூபாய் வங்கி கணக்குக்கு வரக்கூடிய பயனாளிகள், விவசாய பயனாளிகள் 1,90,151 பேர் இருக்காங்க. சத்தமே போடாத இந்தியாவிலே ஒரு புரட்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஏழை மக்கள், நம்முடைய தாய்மார்கள், சகோதரிகளுக்கு மத்திய அரசு உங்களுடைய வீட்டு வாசல்ல நின்று வேலை செய்து கொண்டிருக்கின்றார். வீடு இல்லையா, தண்ணி இல்லைங்களா, கேஸ் சிலிண்டர் இல்லைங்களா, உங்களுக்கு எது இல்லை என்றாலும் கூட நரேந்திர மோடி என்கின்ற மனிதன் ஒரு ஒரு வீட்டுக்கும் அதை கொண்டு வருவதற்கான முயற்சி எடுத்து ஆட்சி நடத்துறான். தமிழகத்துல பாருங்க ஐயா, ஊழல் செய்வது மட்டுமே முழு நேர வேலையாக இன்னைக்கு இருக்கக்கூடிய 35 அமைச்சர்கள் 11 அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு அமைச்சர் புலால் சிறையில் இருக்கிறார், இன்னொரு அமைச்சர் இன்னும் 20 நாள்ல புலால் சிறைக்கு போக போறாரு. அது இல்லாம 11 அமைச்சர்கள் மீது வழக்கு இருக்கு. இதை போன்ற ஒரு மோசமான ஆட்சி இந்திய வரலாற்றுல யாருமே பார்க்கலீங்க ஐயா. உங்களுக்கு ஒரு எம்பி கிடைச்சிருக்கிறார். உங்க எம்பி பேர் உங்களுக்கு தெரியுமான்னு தெரியலீங்க ஐயா. கள்ளக்குறிச்சி நம்ம எம்பி பேர் தெரியுங்களா? கௌதம் சிகாமணி. யாரும் பார்த்திருக்க கூட மாட்டோம். அவருடைய ஒரே தகுதி அமைச்சர் பொன்முடி அவர்களுடைய மகன் என்பது மட்டும்தான் கள்ளக்குறிச்சியினுடைய எம்பியினுடைய தகுதி. ஐயா அவருக்கு இன்னும் 2 தகுதி இருக்கு, அதையே நான் சொல்றேன் கேளுங்க. 2019 விக்கிரவாண்டியில இடைத்தேர்தல் வந்த பொழுது ஒரே ஒரு மனுஷன் மட்டும் சைலண்டா போய் வேட்புமனு தாக்கல் பண்ணாரு. விக்கிரவாண்டியிலே எங்களுடைய தளபதி உதயநிதி ஸ்டாலின் போட்டியிட வேண்டும். அந்த வேட்புமனு தாக்கல் பண்ணது யாருன்னா உங்களுடைய எம்பி கௌதம் சிகாமணி. ஒரே ஒரு எம்பி மட்டும் 2022 முதல்ல சொன்னாரு, உதயநிதியை துணை முதலமைச்சர் ஆக்க வேண்டும். யார் சொன்னாங்கன்னா உங்களுடைய எம்பி கௌதம் சிகாமணி. அவருடைய மொத்த சாதனையே இந்த 5 ஆண்டுகள்ல உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பெருமையை பேசியது மட்டும்தான் இந்த கௌதம் சிகாமணியினுடைய சாதனையோ தவிர தொகுதி பிரச்சனைகளோ தொகுதிகள் இருக்கக்கூடிய மக்களை சந்தித்து உங்களுடைய குறையை தீர்ப்பதற்கு இந்த எம்பி வரலை.
இதற்கு நாம் ஒரு பேர் வச்சிருக்கோம். இந்த மாதிரி திமுகவினுடைய ஒரு குடும்பத்தை உயர்த்தி உயர்த்தி பேசுறாங்கன்னா அவங்க பேரு கொத்தடிமை. அதுக்கு தான் கொத்தடிமைன்னு பேர் வச்சிருக்கோம். முதல் தலைமுறையை தாண்டி இரண்டாவது தலைமுறையை தாண்டி மூன்றாவது தலைமுறைக்கு வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய கௌதம் சிகாமணி அவரே தந்தையினுடைய பெயரை வைத்து வந்திருக்கின்றார். எங்களுடைய அன்பான வேண்டுகோள், வரலாற்று சிறப்பு மிக்க தம்மம்பட்டி கெங்கவல்லி சட்டமன்ற தொகுதி 2024 கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற தொகுதிக்கு நீங்கள் வாக்களிக்கும் பொழுது நீங்கள் ஒற்றை நம்பிக்கையா இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்கின்ற அன்பார்ந்த வேண்டுகோளை உங்களுக்கு வைக்கின்றோம். இந்த யாத்திரையினுடைய நோக்கமே அதானுங்க. இந்த யாத்திரையினுடைய நோக்கமே ஒருபுறம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே செய்யக்கூடிய தவறுகளை உங்ககிட்ட சொல்லணுங்க ஐயா, இன்னொரு பக்கம் நம்ம ஆட்சியினுடைய சாதனைகளை உங்ககிட்ட சொல்லணும். 9 ஆண்டை முடித்துவிட்டு 10வது ஆண்டிலே உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர் இன்னும் 5 ஆண்டுகள் உங்கள்கிட்ட கேட்டிருக்கார். வேலை முடியவில்லை என்று கேட்டிருக்கின்றார். இந்தியாவை உலகத்தினுடைய 3வது பெரிய பொருளாதார நாடாக உயர்த்தி காட்ட வேண்டும். இன்னும் இந்த நாட்டிலே செய்யப்படக்கூடிய வேலைகள் நிறைய இருக்கு. 10 ஆண்டுகளாக வேலை செய்து செய்து அடுத்த கட்ட வேலையை செய்வதற்கு நரேந்திர மோடி அவரை விட்டு வேறு யாரும் தலைவர்கள் நம்ம கிட்ட இல்லைங்க. இன்னைக்கு நரேந்திர மோடி அவர்கள் 2024 தேர்தலில் ஒரு சின்ன குழந்தை முன்னாடி இருக்காங்க. அந்த பாப்பாட்ட கேட்டா கூட அந்த குழந்தை சொல்லுவார்கள், அண்ணா 2024 பாராளுமன்ற தேர்தலில் ஜெயிக்க போறது மோடி தாத்தான்னு அந்த பாப்பா சொல்லுவான். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த பாப்பாக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது, உங்களுக்கு தெரியாது. என்னன்னா மோடி அவர்கள் 400 எம்பிக்களோடு வர்றாங்களா 480 எம்பிக்களோடு வர்றாங்களான்னு மட்டும்தான் நமக்கு தெரியாது. அண்ணன் சொல்றாரு 500ங்கிறாங்க. எல்லாருமே மோடியின் பக்கம் வந்து விட்டார். இந்த 400 தாண்டி மோடி அவர்கள் பெறக்கூடிய எம்பிக்களை தமிழகம் தீர்மானிக்க இருக்கிறது. நமக்கு 39 எம்பி இருக்காங்க. 10 ஆண்டுகளாக பார்த்து கொண்டிருக்கின்றோம், எந்த எம்பியும் கூட ஒரு பைசா பிரயோஜனம் இல்லை. பாராளுமன்றத்திலே அமளி துளுமி, அதிலே சண்டை, அதிலே சச்சரவு. பாராளுமன்றத்திற்கு வெளியே காந்தி ஐயாவுடைய திருவுருவத்திற்கு கீழே அமர்ந்து கொண்டு தர்ணா பண்ணுவது, மோடி ஐயாவை திட்டுறது, இதை மட்டுமே முழு நேர வேலையாக இந்த எம்பிக்கள் 39 எம்பிக்கள் இதை மட்டும் தான் வச்சிருக்கிறாங்க. உடைத்து காட்டி 2024 பாராளுமன்ற தேர்தலில் இந்த எம்பிக்கள் மக்களுக்காக உங்களுக்காக வேலை செய்யக்கூடிய சேவகர்களாக மாற்றுவதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு. ஐயா, பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை, நரேந்திர மோடி அவரை பொறுத்தவரை நம்முடைய தலைவன் என்கின்ற வார்த்தை இல்லை, சேவகன் என்கின்ற வார்த்தை மட்டும்தான் இருக்கு. பிரதமர் அவர்களே தன்னை பிரதம சேவகன் என்று சொல்லுகின்றார். நாட்டினுடைய முதன்மை சேவகம் செய்யக்கூடிய மனிதன் நரேந்திர மோடி என்று சொல்லுகின்றார். நமக்கு 2024 பாராளுமன்ற தேர்தலில் நமக்கு சேவகம் செய்யக்கூடிய ஒரு எம்பியை நாம் பெற வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய எம்பி நமக்கு கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற தொகுதியிலிருந்து கிடைக்க வேண்டும். அதை நீங்கள் பெரிய மனதோடு முடிவு செய்து, எனக்கு தெரியும் இங்க இருக்கிறவங்க எல்லாருமே பிஜேபி கட்சி இல்லைங்க ஐயா, நிறைய பேர் மாற்றுக் கட்சியிலிருந்து வந்திருக்கிறீங்க. இல்லாட்டி நாங்க நடந்தே வந்திருப்போமே, இந்த வண்டியிலேயே வந்தோன்னா அவ்வளவு பேர் வந்து நிக்கிறீங்க, நடந்து போறதுக்கு விட மாட்டீங்க. நாங்கள் 100 மீட்டர் நடந்து பார்த்தோம், கையெல்லாம் பிடிச்செல்லாம் இழுத்துட்டு போயிட்டீங்க ஒரு பக்கம், இதுக்கு மேல நடக்க முடியாது, செக்யூரிட்டி எல்லாம் அண்ணன் இதுக்கு மேல நம்ம போக முடியாது, ரிஸ்க், தயவு செஞ்சு வண்டியிலேயே போயிடலாம், மக்கள் அதிகமா இருக்கிறாங்க. ஏன்னா ஓரத்தில் இருக்கிற மக்கள் நம்ம பார்க்க முடியாது, வண்டியில போனா எல்லாத்தையும் பார்க்கலாங்க ஐயான்னு வண்டியில வரும். ஸோ இதை பார்க்கும் பொழுது தெரியும், நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சியை சேராதவர்கள், சாராதவர்கள், நடுநிலை வாக்காளர்கள், யாருக்கு இந்த முறை நாம் வாக்களிக்க வேண்டும் என்று சிந்தித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள். ஆனா நான் மாற்றுக் கட்சியில் இருந்தாலும் மோடி ஐயாவை பிடிக்கும். 2024 மோடி ஐயாவுக்கான தேர்தல் என்பதை நான் உணர்ந்திருக்கின்றேன், அதற்காக இந்த யாத்திரையில பார்க்க வந்திருக்கேன் சகோதர சகோதரிகள் நின்று கொண்டிருக்கின்றேன். உங்களுடைய கண்ணை பார்த்தாவே நான் சொல்லிடுவேங்க ஐயா, நான் கரவேட்டி பார்க்கணும்னு அவசியம் இல்லைங்க ஐயா, கண்ணை பார்த்தாவே சொல்லிடுவேன். அதனால உங்ககிட்ட நான் வைக்கிற ஒரே ஒரு வேண்டுகோள், 2024 நம்முடைய இந்தியாவுடைய வளர்ச்சிக்கான தேர்தல், இந்தியா அடுத்த கட்டம் ஒரு வல்லரசாக மாறுவதற்கான தேர்தல். இத்தனை காலமாக நாம் செய்திருக்கக்கூடிய சாதனைகளை இந்தி கூட்டணி என்கின்ற சுயநலவாதிகள் கூடாரம் வந்து அந்த கூட்டை கலைக்க கூடாது என்பதற்கான தேர்தல். நேர்மையான ஆட்சி நடத்தி இருக்கின்றோம். ஊழல் என்கின்ற பேச்சுக்கே நம்முடைய ஆட்சியில் இடமில்லை. எனக்கு இந்தி கூட்டணியில சேர்ந்திருக்கக்கூடிய அந்த கூட்டத்தை பாருங்க, சுயநலம் என்கின்ற ஒற்றை வார்த்தைக்காக இத்தனை பேர் சேர்ந்திருக்கிறாங்க, குடும்ப ஆட்சி என்கின்ற வார்த்தைக்காக சேர்ந்திருக்கிறாங்க. மத்திய அரசுடைய பட்ஜெட் என்பது ஒரு ஆண்டுக்கு 45 லட்சம் கோடி. அதுல 10% கமிஷன் அடிச்சா 4.5 லட்சம் கோடி. அது இந்திய கூட்டணி பிரிச்சா ஆளுக்கு 30,000 கோடி வரும். பாருங்க எப்படி 45 லட்சம் கோடி பட்ஜெட் இருக்கக்கூடிய இந்தியால ஒரு பைசா நாம யாரையும் கூட மோடி அவர்கள் சாப்பிட விடாமல் வங்கி கணக்குகளை உங்களுக்கு பணம் வந்துட்டு இருக்குதுங்க ஐயா. வங்கி கணக்கு மோடியை இடையில யாரையுமே நம்புறது இல்லை, யாரையுமே நம்புறது இல்லை. விவசாயிகளுக்கு 6000 கொடுக்கணுமா வங்கி கணக்கு, 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திற்கு சம்பளம் கொடுக்கணுமா வங்கி கணக்கு, வார வாரம் கேஸ் அடுப்புக்கு மானியம் 300 ரூபாய் கொடுக்கணுமா சகோதரிகளுக்கு வங்கி கணக்கு. ஏதாக இருந்தாலும் கூட வங்கி கணக்குல கொடுத்து கொண்டிருக்கின்றோம். ஒரு ஆண்டுக்கு வங்கி மூலமாக தமிழகத்திற்கு இந்தியா முழுவதுமே வங்கி மூலமாக மோடி அவர்கள் அனுப்பக்கூடிய பணம் மட்டுமே 8.5 லட்சம் கோடிங்க ஐயா. 8.5 லட்சம் கோடி ரூபாய் வங்கியில சத்தம் இல்லாம ஒரு ஒரு பயனாளிக்கு வருது. ஆனா திமுக காரன் இந்த 1000 ரூபாய் கொடுத்துட்டு அவன் பண்ற அலப்பறை இருக்கு. ஒரு 1000 ரூபாயை கொடுத்துட்டு 1000 ரூபாயை கொடுத்துட்டு 10,000 போட்டோ எடுக்கிறான். 10,000 போட்டோ எடுக்கிறான். போட்டோக்கு 10 பைசா போட்டோ கூட தேராது. ஆனால் நமக்கு அப்படி இல்லைங்க ஐயா. நம்ம ஆட்சியை பொறுத்தவரை பணம் உங்களுடைய உரிமை, வரி பணத்திலே உங்களுக்கு பயனாளிக்கு வருது. இடது கைக்கும் தெரியக்கூடாது, வலது கைக்கும் தெரியக்கூடாது. உங்களுடைய உரிமை வங்கி கணக்குக்கு வர வேண்டும் என்பது பாரத பிரதமருடைய ஆட்சியினுடைய சிறப்பு தன்மை. ஆனால் திராவிட மாடல் அரசை பொறுத்தவரை யாருக்கு ஊக்கத்தொகை வருதோ அவங்களை கொண்டு வந்து நிறுத்தி போட்டோ எடுத்து அவர்களை வெயில நிறுத்தி இந்த முறை பொங்கல் தொகுப்பு கொடுப்பாங்க, நீங்க பாருங்க. அதை போட்டு அந்த திமுகவை சார்ந்த ஒன்றிய செயலாளர் நைட்டு மத்தியானம் 1 மணிக்கு வருமா. அது வரைக்கும் நம்முடைய சகோதரிகள்லாம் வெயில் நின்று இவன் கொடுக்கிற 1000 ரூபாய்க்கு பண்ற அலப்பறை இருக்கேங்க ஐயா. இது எல்லாம் மாத்தணுங்க ஐயா. 8.5 லட்சம் கோடி வருஷத்துக்கு சத்தம் இல்லாம மோடி ஐயா கொடுக்குறாங்க ஐயா. யாராச்சும் பிஜேபி காரன் வந்து தண்டோரா போட்டு பாத்தீங்களாங்க ஐயா? இல்ல இந்த ஊர்ல 6000 ரூபாய் இந்த விவசாயி கொடுத்தோம், அண்ணே வாங்கனே போட்டோ எடுக்கலாம். இல்லைங்க ஐயா, அது உங்கள் உரிமை. உங்களுக்கு வர வேண்டிய பணம் அது உங்கள் பணம். உங்களுக்கு வர வேண்டிய பணத்துல எட்ட பிஜேபி காரனுக்கு என்னங்க ஐயா வேலை? அது மோடி அவர்களுடைய சித்தாந்தம். மக்களுக்கு செல்ல வேண்டிய பணத்துல இடையில கட்சிக்காரருக்கு என்ன வேலை? அப்படித்தான் நம்முடைய ஆட்சியினுடைய சிறப்பு தன்மையை ஒரு ரூபாய் ஊழல் இல்லாமல் லஞ்சம் இல்லாமல் 9 ஆண்டு காலமாக மோடி அவர்கள் ஆட்சி நடத்தி இருக்கிறாங்க ஐயா. இந்தி கூட்டணியை பொறுத்தவரை கமிஷன் அடிப்பதற்காக மட்டும், கொள்ளையடிப்பதற்காக மட்டும் 10 ஆண்டுகளாக உங்களுக்கு நம்ம ஊர்ல பழமொழி சொல்லுவீங்க ஐயா, தம்மம்பட்டியில காஞ்சி போன மாடு வக்கிப்புள்ள பார்த்தா பாஞ்சு போகுமா. காஞ்சி போன மாடு, மாட்டுக்கு 2 நாள் நீங்க தீனி போடாம வச்சிருந்தீங்கன்னா காஞ்சி போயிருக்கும். ஒரு வக்கிப்புள்ள பார்த்தா காஞ்சி போன மாடு என்னங்க ஐயா பண்ணும்? பாஞ்சு போகும். அது போன்ற காஞ்சி போன மாடுகளாக இன்னைக்கு இந்தி கூட்டணி இருக்குது. காஞ்சி போன மாடுகளா, ஐயோ 10 வருஷமா ஒரு ரூபாய் கூட அடிக்க முடியலையே அவரு. எந்த ஊர்ல எலெக்ஷன் நடத்தினாலும் இவரே ஜெயிக்கிறாரு. மத்திய பிரதேசல ஜெயிக்கலான்னு பார்த்தா அங்கேயும் ஜெயிக்கிறாரு, சத்தீஸ்கர்ல ஜெயிக்கலான்னு பார்த்தா அங்கேயும் ஜெயிக்கிறார், ராஜஸ்தான்ல ஜெயிக்கலான்னு பார்த்தா அங்கேயும் ஜெயிக்கிறார். ஒரு ஊரை விட மாட்டாரு. இதான் இந்தி கூட்டணி மீட்டிங்கில் உட்கார்ந்து இதைத்தான் புலம்பிட்டு இருக்காங்க. வேற ஏதாவது அவங்க பேசலீங்க. எல்லா மாநிலத்தையும் மோடி மோடி மோடியே ஜெயிக்கிறார். அது சாதாரணமா ஜெயிக்கலீங்க, 80% ஓட்டு வாங்கி ஜெயிக்கிறார், 80% சீட்டு வாங்கி ஜெயிக்கிறார். மத்திய பிரதேசல 163. ஒரு ஒரு ஊரு நீங்க எண்ணி பாருங்க, கணக்கு போட்டு பாருங்க. சத்தீஸ்கர்ல 53, ராஜஸ்தான்ல 114 சீட்டு மட்டுமே. சாதாரணமாக சில ஊர்ல 80% போறாரு, சாதாரணமா 60% எம்எல்ஏ சீட்டு ஜெயிக்கிறார். சாதாரணமாக சில ஊர்ல 80% வரைக்கும் போறார். காஞ்சிபுரம் ஜெயிக்கிறார் சாதாரணமாக. சில ஊர்ல 80% வரைக்கும் போறார். காஞ்சி போன மாடு வக்கி புள்ளை பார்த்து பாய்வதற்கு தயாராக இருப்பது போல இந்தி கூட்டணி. அவர்கள் கண்ணுக்கு தெரிவது இந்திய அரசனுடைய பட்ஜெட் 45 லட்சம் கோடி. அதுல சத்தமே இல்லாம ஒரு 10% அடிச்சா 4.5 லட்சம் கோடி யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. ஐயா, நீங்கள் அதை விட போவது கிடையாது.
உங்கள் கையில் இருக்கக்கூடிய ஓட்டு என்பது திண்டுக்கல் பூட்டு. விட்டுருவீங்களா நீங்க? நேர்மையான ஒரு மனிதனைத்தான் அமர வைக்க போறேன். இந்த கௌதம் சிகாமணி, இந்த கொள்ளைக்கார கூட்டத்தை விட்டுருவீங்களா? ஏன்னா பொன்முடி அவர்கள் மீது 3 வழக்கு இருக்கு. ஒரு வழக்கிலே தீர்ப்பு வந்திருக்கிறது. வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்குல தீர்ப்பு வந்துருச்சு, அமைச்சர் பதவி போச்சு. இரண்டாவது வழக்கு தமிழகத்தினுடைய அமைச்சராக 2006 11 வரை இருந்த பொழுது செம்மண் கடத்தினார்கள் என்கின்ற வழக்கில் இரண்டாவது அக்யூஸ்ட் கௌதம் சிகாமணி, முதல் அக்யூஸ்ட் பொன்முடி. அந்த கேஸுக்கு தீர்ப்பு வந்தால் குறைந்தபட்சம் 7 ஆண்டு காலம் கடுங்காவல் தண்டனை கிடைக்கும். அப்ப கௌதம் சிகாமணி அவர்கள் எம்பி பதவி அன்னைக்கு இருக்காது. தமிழகத்துல ஒரே கொள்ளைக்கார கூட்டம் திரும்ப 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 குடும்ப ஆட்சியின் மூலமாக மக்களை ஏமாற்றி ஆட்சிகளை அமர்ந்து ஏழை மக்களுக்கு வரவேண்டிய வரிப்பணத்தை பிடுங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் சகோதர சகோதரிகள். அதை எல்லாம் ஒழித்து கட்டுவதற்கு 2024 பாராளுமன்ற தேர்தல் நமக்கு அற்புதமான ஒரு வாய்ப்பு. இதை நிச்சயமாக நீங்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.